வணக்கம், நான் அருண்குமார் தேர்ட். இன்றைய செய்திகள். சிவதாபுரத்தில் 1 கிலோ மீட்டருக்கு தேங்கிய மழைநீர், வாகனம் ஓட்டிகள் கடுமையான பாதிப்பு. சேலத்தில் தொடர் மழை எதிரொலியாக சிவதாபுரத்தில் 1 கிலோ மீட்டருக்கும் வெள்ளத்தில் தேங்கி நிற்கின்றன. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருகின்றன. பல மாவட்டங்களில் பலத்த மழையால் பெய்து வருகின்றது. சேலம் மற்றும் மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகின்றன. பகல் மற்றும் மாலை நேரங்களில் சேலத்தில் மழை பெய்து இரவு பொழியும் மழை விடிய விடிய கொட்டி தீர்க்கின்றது. இதனால் சேலத்தில் பல பகுதிகள் மழைநீர் தேங்கி வருகின்றன. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வடியாமல் உள்ளன. நேற்று முன்தினம் பெய்த மழை சேலத்தாம்பட்டி ஏரி உடைந்து ஊருக்குள் புகுந்தது. இதனால் சிவதாபுரம் பகுதியில் முழுக்க வெள்ளக்காடான வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தன. இதனால் பொதுமக்கள் கடுமையான பாதிக்கப்பட்டனர். இப்போது மழைநீர் வடிவதற்கு மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளன. நேற்று முன்தினம் பகல் 3 மணிக்கு திடீர் மழை பெய்தது. இதனால் மழையின் வேகம் அதிகமாக இருந்தது. திருச்சி மெயின் ரோடு முழுக்க வெள்ளம் சூழ்ந்து நிற்கின்றது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. சாக்கடை கால்வாய்கள் இருந்து மழை நீரோட்டத்தை முடிவு வந்து நீண்ட நேரமாக மழை 3+ நீரோட்டில் தேங்கி நிற்கின்றன. இதனால் வாகனம் நீண்ட வரிசையில் நிற்கின்றன. இதேபோல் காந்தி சிலை ரோடு முழுக்க தண்ணீர் தேங்கி நிற்கின்றன. இங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் நேற்று முன்தினம் இரவு முழுக்க மழை கொட்டி தீர்த்தது. சேலத்தில் 9.2 மில்லியன் மீட்டருக்கும், ஏற்காட்டில் 9 மில்லி மீட்டருக்கும், வாழைப்பாடியில் 1.8, ஆத்தூரில் 4.8, கொங்கவள்ளி 8 மீட்டருக்கும், தம்மம்பட்டியில் 7, ஏத்தாப்பூரில் 4, காரியகோவிலில் 9, வீரகனூரில் 6, தலைவாசலில் 35, சங்ககிரியில் 16.1, எடப்பாடியில் 67.2, மேட்டூரில் 13.8, காடையாம்பட்டியில் 9.5 மில்லிமீட்டர் மழை பெய்தது. இந்நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் சேலத்தாம்பட்டியில் ஏரி உடைந்து தொடர்ந்து சிவதாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தேங்கி வெள்ளம் இன்னும் வடியாமல் உள்ளது. அங்கு 1 கிலோமீட்டருக்கு மேலாக ரோடுகளில் மழைநீர் தேங்கி நிற்கின்றன. இதனால் வாகனம் ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு நிரந்தர தீர்வான காண மாவட்டம் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். நன்றி.